இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் இருபது, இறை வார்த்தைகள் பதினொன்று முதல் பதினொ பதினெட்டு முடிய. அக்காலத்தில் மரியா கல்லறைக்கு வெளியே நின்று அழுது கொண்டிருந்தார். அழுது கொண்டே கல்லறைக்குள் குனிந்து பார்த்தார். அங்கே வெண்ணாடை அணிந்த இரு வானதூதரை அவர் கண்டார். இயேசுவின் உடலை வைத்திருந்த இடத்தில் ஒருவர் தலைமாட்டிலும் மற்றவர் கால் மாட்டிலுமாக அவர்கள் அமர்ந்திருந்தார்கள். அவர்கள் மரியாவிடம், அம்மா, ஏன் அழுகிறீர் என்று கேட்டார்கள். அவர் அவர்களிடம், என் ஆண்டவரை எடுத்து கொண்டு போய்விட்டனர், அவரை எங்கே வைத்தனரோ எனக்கு தெரியவில்லை என்றார். இப்படி சொல்லிவிட்டு அவர் திரும்பி பார்த்தபோது இயேசு நிற்பதை கண்டார். ஆனால் அங்கு நிற்பவர் இயேசு என்று அவர் அறிந்து கொள்ளவில்லை. இயேசு அவரிடம், ஏனம்மா அழுகிறாய், யாரை தேடுகிறாய் என்று கேட்டார். மரியா அவரை தோட்டக்காரர் என்று நினைத்து அவரிடம், ஐயா, நீர் அவரை தூக்கி கொண்டு போயிருந்தால் எங்கே வைத்தீர் எனச் சொல்லும், நான் அவரை எடுத்துச் செல்வேன் என்றார். இயேசு அவரிடம், மரியா என்றார். மரியா திரும்பி பார்த்து, ரபூனி என்றார். இது எபிரேய சொல்லுக்கு போதகரே என்பது பொருள். இயேசு அவரிடம், என்னை இப்படி பற்றி கொள்ளாதே, நான் என் தந்தையிடம் இன்னும் செல்லவில்லை. நீ என் சகோதரர்களிடம் சென்று அவர்களிடம், என் தந்தையும் உங்கள் தந்தையும் என் கடவுளும் உங்கள் கடவுளுமானவரிடம் செல்லவிருக்கிறேன் எனச் சொல் என்றார். மகதலா மரியா சீடரிடம் சென்று, நான் ஆண்டவரை கண்டேன் என்றார். தம்மிடம் இயேசு கூறியவற்றையும் அவர்களிடம் சொன்னார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்னபடியே மூன்றாம் நாளில் வல்லமையோடு உயிர் தெழுந்து விட்டார். உங்கள் அனைவருக்கும் உயிர்ப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்தவர்களே, இன்றைய நாளில் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மகதலா மரியாவுக்கு கல்லறையிலே காட்சி கொடுப்பதை பார்க்கிறோம். அழுது கொண்டிருந்த மகதலா மரியா உயிர்த்த ஆண்டவரை சந்தித்த பின்பு அந்த உயிர்ப்பின் நற்செய்தியை அறிவிக்கக்கூடியவராய் மாறுகிறார். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் நம்முடைய வாழ்க்கையிலே ஏதாவது ஒன்றை நினைத்து இப்பொழுது அழுது கொண்டிருக்கலாம். இந்த மகதலா மரியாளைப் போல நாமும் உயிர்த்த ஆண்டவரை சந்தித்தால் உயிர்த்த ஆண்டவர் நம்முடைய அழுகையை மகிழ்ச்சியாய் மாற்றுவார். அவருடைய நற்செய்தியை அறிவிக்கக்கூடிய மனிதர்களாய் நம்மை அவர் மாற்றுவார். உயிர்த்த ஆண்டவர் இதோ மகதலா மரியாளுக்கு மட்டுமல்ல, நமக்கும் காட்சி கொடுப்பவராய் நம் அருகில் இருப்பவராய் இருக்கிறார். நாம் தான் அவரை பார்க்க வேண்டும். நம் ஒவ்வொருவரையும் பார்த்து, அம்மா ஏன் அழுகிறீர் என்று உரிமையோடு நம் ஆண்டவர் கேட்பார். நம் ஆண்டவருடைய உயிர்த்த ஆண்டவருடைய பிரசன்னத்தை நாம் உணர்கிறோமா? இதோ ஒவ்வொரு திருப்பலியின் வழியாகவும் அந்த ஆண்டவரைத்தான் நாம் பெற்றுக்கொள்கிறோம். இந்த ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார், எப்பொழுதும் நம் மத்தியில் பிரசன்னமாய் இருக்கிறார். நம் கண்ணீரை பார்த்து கொண்டிருக்கிறார், நம் அழுகுரலை கேட்டு கொண்டிருக்கிறார். நாம் நம் ஆண்டவரை, அவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் அழுது கொண்டிருந்தால் அதை நம் ஆண்டவர் அனுமதிப்பதில்லை. ஏன் அழுகிறீர் என்று சொல்லி நம் அழுகையை நிறுத்தக்கூடியவராக நம் ஆண்டவர் இருக்கிறார். அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் குடும்பத்தில் உள்ளவர்கள், நம்மோடு பணி செய்யக்கூடியவர்கள் யாராவது அவர்களுடைய வாழ்க்கையிலே துயரத்தை அனுபவித்து கொண்டிருந்தால், அழுது கொண்டிருந்தால், உயிர்த்த ஆண்டவர் இயேசுவைப் போல நாம் உடனிருந்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல அழைக்கப்படுகிறோம். ஆண்டவரின் இடத்திலிருந்து நாம் தான் நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு ஒரு ஆறுதலாய் இருக்க வேண்டும். கடவுள் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று சொன்னார். நாம் நம்மோடு இருப்பவர்களுக்கு ஆசீர்வாதமாய் விளங்க வேண்டும். ஆம், அன்பிற்குரியவர்களே, நாம் நம்மோடு இருப்பவர்களுக்கு ஆறுதலாய் இருக்கிறோமா? அல்லது நம்மோடு இருப்பவர்கள் அழுது கொண்டிருப்பதற்கு நாம் தான் காரணமாய் இருக்கிறோமா?
நம்மால் யாரேனும் கண்ணீர் சிந்துவார்கள் என்று சொன்னால், இதோ இந்த நாளிலே நம்மை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். நம்மோடு இருப்பவர்கள் நம்மால் மகிழ்ச்சி அடைய வேண்டுமே தவிர நம்மால் யாரும் கண்ணீர் சிந்தக்கூடாது. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் ஒவ்வொருவருமே நம்மோடு இருப்பவர்களுக்கு ஒரு காவலாளியாக, பொறுப்புள்ளவர்களாய் இருக்க வேண்டும். இன்று பல குடும்பங்களிலே பார்க்கிறோம், கணவன் மனைவியிடையே பிரச்சனை, மிக முக்கியமாக சந்தேகம், மிக இன்னும் முக்கியமாக குடிபோதை பழக்கங்கள். இந்த பிரச்சனைகளினால் குடும்பங்களிலே கணவனோ மனைவியோ அழுது கொண்டிருக்கிறார்கள். வெளியில் சொல்ல முடியாத வேதனைகளோடு ஒவ்வொரு நாளும் சண்டை போட்டு கொண்டிருக்கிறார்கள். திருமண வாக்குறுதியின் பொழுது ஒருவர் மற்றவருக்கு எல்லா நிலைகளிலும் உறுதுணையாக இருப்பதாக வாக்கு கொடுத்திருப்பார்கள். ஆனால் இங்கே அதையெல்லாம் மறந்துவிட்டு சண்டை போட்டு கொண்டிருப்பார்கள், வேதனைப்பட்டு கண்ணீர் சிந்து கொண்டிருப்பார்கள். இதற்காகவா வாக்கு கொடுத்தீர்கள்? எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, வாழ்க்கையிலே சிக்கல்கள் சவால்கள் உண்டு. ஆனால் அவற்றிற்கு மத்தியிலே ஒருவர் மற்றவருக்கு ஆறுதலாய் இருக்க வேண்டும். ஒருவர் மற்றவருக்கு மகிழ்ச்சியை கொடுப்பவராய் இருக்க வேண்டும். கண்ணீர் சிந்தும்படியாய் நாம் யாரையும் வைக்கக்கூடாது. இதோ இந்த நாளிலே உயிர்த்த ஆண்டவர் இயேசு மகதலா மரியாவினுடைய அழுகையை தடுத்து நிறுத்தும்படியாய், ஏனம்மா அழுகிறாய் என்று சொல்லி அவருக்கு காட்சி கொடுத்து அவரை தேற்றி அவரை நற்செய்தியை அறிவிப்பவராக ஆசீர்வதித்தார். எனவே நாமும் நம் ஆண்டவர் இயேசுவை போல நம்மோடு இருப்பவருடைய கண்ணீரை துடைப்போம். அவர்கள் மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ளும்படியாய் நம்முடைய சொற்களும் செயல்களும் அமையட்டும். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. எங்களுக்காக வல்லமையோடு உயிர்த்தெழுந்த ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்தும்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே.
இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிறேன். நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள சுகம் கொடுத்து வழி நடத்துவீராக. உயிர்த்த ஆண்டவரே இயேசுவே, நீர் மகதலா மரியாளை சந்தித்தது போல, அவருடைய கண்ணீரை நீர் மகிழ்ச்சியாய் மாற்றியது போல, இதோ இந்த நாளிலே எங்களையும் சந்திக்க வேண்டும். எங்கள் கண்ணீர் கவலைகளையெல்லாம் நீர் மகிழ்ச்சியாய் மாற்றித்தர வேண்டும் என்று சொல்லி நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். இயேசு ஆண்டவரே, எத்தனையோ நபர்கள் விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நீரே அவர்களை தொடும். உம்முடைய உயிர்த்த அமைதி சமாதானம் இவர்களுக்கு நிரம்ப கிடைக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. எங்களுடைய மன கவலைகள், மன குழப்பங்கள் அனைத்திலும் இருந்தும் ஆண்டவரே நீர் எங்களுக்கு விடுதலை கொடுப்பீராக. ஆவியானவரே, நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் மேற்படிப்பிற்காய் தங்களை தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய ஞானத்தை நீர் கொடுப்பீராக. இன்னுமாக அவர்கள் விரும்பும்படியான கல்வி நிறுவனங்களிலே அவர்களுக்கு இடம் கிடைக்கும்படியாய் நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசு ஆண்டவரே, இதோ எங்கள் குடும்பத்தில் அன்பும் அமைதியும் சமாதானமும் ஒற்றுமையும் எந்நாளும் நிலைத்திருக்கும்படியாய் செய்திருளும். கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகளெல்லாம் மாற வேண்டும். ஆண்டவரே, அவர்கள் ஒருவர் மற்றவரை அன்பு செய்யவும் மன்னிக்கவும் ஏற்றுக்கொள்ளவும் இந்த நாளிலே நீர் ஆசீர்வதியும். எங்களுடைய பயணங்களில் நீரே எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறேன். இந்த ஆன்மாக்களுடைய குற்றம் குறைகளை எல்லாம் பாராமல் ஆண்டவரே உம்முடைய மேலான இரக்கத்தினால் அந்த ஆன்மாக்களை மன்னித்து உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே ஏற்றுக்கொள்வீராக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருப்பவர்கள் இன்று அருள் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வார்களாக. எங்கள் மீது இரக்கம் கொண்டு எங்களை வல்லமையோடு வழிநடத்தும் ஆண்டவரே இயேசுவே, இதோ எங்கள் ஒவ்வொருவரையும் நீரே கரம் பிடித்து வழிநடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.